ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நாளை வைகுண்ட ஏகாதேசி, அதாவது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதேசி அன்று காலையில் பிரம்மமுகூர்த்தத்தில் அந்த சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது. அந்த சொர்க்க வாசலுக்குள் பெருமாள் முதல் செல்வார், பின்பு பக்தர்கள் எல் ஒரு ஐதீகம். இந்த முறையை இன்று வரை நம் முன்னோர்கள் சொல்லி வைத்தது போல் நாம் கடைபிடித்து வருகிறோம். அது உண்மையாகத்தான் இருந்ததினால்தான் அது இன்று வரையும் நடைமுறையில் இருக்கிறது. இந்த மார்கழி மாதம் முப்பது நாளும் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டு இந்த சொர்க்கவாசல் திறக்கும் பொழுது சொர்க்கவாசல் வழியாக பக்தர்கள் சென்று வந்தால் சொர்க்கத்துக்கு போகலாம் என்று ஒரு ஐதீகம். இந்த சொர்க்கவாசல் திறக்கும் அன்று பக்தர்கள் யாரும் இரவு தூங்குவதே இல்லை. முழு நேரமும் அன்ன ஆகாரம் எதுவும் இல்லாமல் உணவு உண்ணாமல் கண் விழித்து அந்த காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த வாசல் வழியாக சென்று பெருமாளை தரிசிப்பார்கள். இப்படி தரிசிப்பவர்களுக்கு வாழ்க்கையில் எல்லா வளமும் பெரும் நலமும் கிடைக்கும், செல்ல செழிப்போடு வாழ்வார்கள். அப்படி எல்லோருக்கும் நடந்து வருகிறது. இன்று வரை அது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் இந்த பிரபஞ்சத்தில் உண்மையாக பெருமாள் நிகழ்த்தி காட்டியவர் நம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் நாச்சியார். அதாவது ஆண்டாள் நாச்சியார் பெரியாழ்வார் வீட்டில் குழந்தையாக வளர்ந்து பின்பு பெருமாளை சென்றடைந்திருக்கிறார்கள். இப்படி இந்த வைகுண்டத்துக்கு போறவர்கள் இது இந்த ஆண்டாள் நாச்சியார் அந்த முறையை பயன்படுத்தி அந்த முப்பது நாளும் சதா பெருமாளவே நினைத்து பெருமாள் பற்றிய பாடல்களை பாடி அந்த பாசுரங்களை நம் கேட்டோம் என்றாலே தெரியும். அந்த பாசுரத்தில் ஒரு மனிதன் நேர்மையாக தூய்மையாக பக்தியோடு வாழ்ந்தால் அவனுக்கு சொர்க்கம் நிச்சயம் என்பது அந்த பாசுர பாடல்களில் அந்த ஆண்டாள் நாச்சியார் அவ்வளோ அருமையாக கண்ணனை நினைத்து பாடியிருப்பார்கள். அதை நீங்கள் மறக்காமல் எல்லோரும் நம்மளது சேனலில் அதை பதிவிட்டிருக்கிறோம், அதை பாருங்கள். எல்லோருக்கும் அந்த அன்பு ஆசையும் அந்த ஆண்டாளுடைய ஆசையும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆண்டாள் நாச்சியார் முப்பிறவியில் மகாலட்சுமியாக இருந்திருக்கிறார். பெருமாளிடம் ஒரு சிறிய வரம் கேட்டிருக்கிறார். நான் பூலோகத்தில் மனிதராக அவதரித்து ஒரு காலம் அங்கு இருந்து வாழ்ந்து வருகிறேன், எனக்கு ஆசி வழங்குங்கள் என்று பெருமாளிடம் கேட்க, பெருமாள் அப்படியே ஆகட்டும் என்று அந்த மகாலட்சுமி ஒரு பிறவியில் குழந்தையாக அந்த பெரியாழ்வார், நம்ம பெரியாழ்வார் வந்து அந்த பனிரெண்டு ஆழ்வார்களில் முத ஆழ்வார் வந்து நம்ம பெரியாழ்வார். அந்த பெரியாழ்வார் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில், அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கும் அந்த பெருமாளுக்கு தினம் புஷ்பத்தை பறித்து அதை மாலையாக தொடுத்து அந்த பெருமாளுக்கு அணிவதே அவர் முழு நேர வேலை. தனது வாழ்க்கையை முழுசா பெருமாளுக்கே அர்ப்பணித்து கொண்டவர். அவர் கல்யாணம் எதுவும் செய்து கொள்ளவில்லை. அவருக்கு ஒரு அழகான குழந்தை அந்த நந்தவனத்தில் துளசி மாடத்தடியில் இருக்கிறது. அந்த குழந்தையை அவர் எடுத்து வளர்த்து அதற்கு தேவையான கல்விகளையும் கலைகளையும் கற்றுக் கொடுத்து பின்பு அதை நன்றாக வளர்த்து வருகிறார். அந்த குழந்தைக்கு எனி டைமும் அந்த கண்ணனை பற்றியே நினைப்பு. கண்ணன் அவதாரத்தில் கண்ணனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கண்ணனையே காதலித்தவர் அந்த ஆண்டாள் நாச்சியார். அந்த ஆண்டாள் நாச்சியாருக்கு கோதை என்று பெரியாழ்வார் பெயர் சூட்டிருக்கிறார். கோதை நாளடைவில் ஆண்டாள் நாச்சியார் என்று பெயர் பெற்று விட்டார். அந்த கோதை வளர்ந்து பெரிதாக வந்து திருமணம் செய்து கொள்ளு என்று பெரியாழ்வார் சொல்ல, நான் பெருமாளைத்தான் திருமணம் செய்வேன், மற்ற யாரையும் திருமணம் செய்ய மாட்டேன் என்று கோதை அடம்பிடிக்கிறார். அப்போது அந்த பெரியாழ்வார் கனவில் எம்பெருமான் சீனிவாசன் அந்த ஸ்ரீ ரங்கநாதர் தோன்றி இவருக்கு சில விஷயங்களை போதிக்கிறார். அவர் என்னை வந்து சென்றடையட்டும், நான் அவளை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று அவர் வாக்குறுதி கொடுக்க, பெரியாழ்வார் அந்த நாட்டு அரசனிடம் சொல்லி அங்கு ஆரவாரத்தோட திருவரங்கம் சென்று ஆண்டாள் நாச்சியார் அன்று திருவரங்கத்தில் ஸ்ரீ ரங்கநாதனை சென்றடைந்து ரங்கநாதனிடமே ஐக்கியமாகி விடுகிறார்கள். இப்படி இந்த பூலோகத்தில் உண்மையாக நடந்த ஒரு கதைதான் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் கதை. மகாலட்சுமியே நம் மண்ணில் வந்து குழந்தையாக பிறந்து நாச்சியாராக வாழ்ந்து சென்றிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு ஐதீகம் கொண்ட ஒரு முக்கியமான ஸ்தலங்கள் ஸ்ரீரங்கம். சுமார் அது ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான அந்த ஸ்ரீரங்க கோவில். இந்த ஸ்ரீரங்கத்துக்கு யார் ஒருவர் சென்று வழிபடுகிறார்களோ அவங்கள் வாழ்க்கையில் வெற்றி தான் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஸ்தலம் ஸ்ரீரங்கம். இந்த வைகுண்ட ஏகாதசி அன்று விரதம் இருந்து பெருமாளை மனதார வேண்டி அந்த சொர்க்கவாசல் வழியாக சென்று வந்தால் உங்கள் வாழ்க்கைக்கு மோட்சம் கிடைக்கும் என்பது எல்லளவும் ஐயமில்லை. நீங்கள் எல்லோரும் பெருமாளை நினைத்து விரதம் இருந்து அந்த சொர்க்கவாசல் வழியாக சென்று வாழ்க்கையில் எல்லா வளமும் செல்வங்களும் பெற வேண்டும் என்று எல்லார் சார்பாக நான் அந்த பெருமாளை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து ஒரு நல்ல தகவலில் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் இந்த பதிவு பிடிச்சிருந்தா எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.